வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற இடம் Coimbatore ல இருக்கிற பொன்னுத்தம்மன் திருக்கோயில். இந்த கோயில் Coimbatore லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வரணும்னா Gandhipuram Bus Stand இல் இருபத்தாறு ஏ பிடிச்சிங்கன்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் வர முடியும். பஸ்ஸு டைமிங் மட்டும் பஸ் ஸ்டாண்டில் கேட்டுக்கோங்க, எனக்கு சரியாக தெரியல. அதர்வைஸ் நீங்கள் ஓனாக பைக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் நேராகவே இந்த கோயிலுக்கு போக முடியும். ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ட்ராவல் இருக்கும். உங்களுக்கு Location வேணும்னா நான் லொக்கேஷனோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், அதை வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோயில் ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் ஈவினிங் நாலு மணிக்கு மேலே போகிறத தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரையும் காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து மதியம் ஒரு மூணு மணிக்குள்ளே போயிட்டு வந்துடுங்க, அதான் சேஃபு. கோயிலும் காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். ஏன் போகக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, யானைகள் அதிகமாக வர இடம் அது. பெரும்பாலும் பகலில் வராதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் உங்களை காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா மூணு மணிக்கு மேலே ஆகிட்டாலே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும், அது உங்களுக்கு நல்லது இல்லை. இந்த கோயிலுக்கு போகிற வழி ரொம்ப அழகாக இருக்கும். ஆப்போசிட்டில் ஒரு பெரிய மலை, அதை நோக்கி நம்ம போகும்போது அதோட லொக்கேஷனே ரொம்ப அழகாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பைக்கு இல்லை காரில் போய் பாருங்கள், நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும். கோயில்கிட்ட வந்துட்டிங்கனாலே உங்கள் பைக்கோ காரோ நீங்கள் அங்கே ஃப்ரீயாகவே பார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு எந்த டிக்கெட்டும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே நிறைய இடங்கள் இருக்குது பார்க் பண்ணதுக்கு. நிப்பாட்டிட்டு பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோயில் வரும். அந்த பிள்ளையார் கோயிலில் ஒரு தாத்தா உட்காந்துருப்பாரு. அந்த தாத்தா கிட்ட ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டிக்கெட் எடுக்கணும். அவர்கிட்ட டிக்கெட் எடுத்துகிட்டு நேராக மேலே போங்க. ஒருவேளை நீங்கள் சாமிக்கு படைக்கிறதா இருந்தால் அங்கே படையல் சாமான்களோட கிடைக்கும். அங்கே இருக்கிறவங்கள்ட்டே வாங்கிட்டு நீங்கள் மேலே போகலாம். உங்களுக்கு எது வேணும்னாலும் அங்கேயே வாங்கிடுங்க. ஏன்னா இங்கே கீழே இருக்கிற கடைகளை தவிர மேலே எந்த கடையும் கிடையாது. குடிக்க தண்ணி கூட கிடைக்காது, அதை ஞாபகம் வச்சுங்க. போகிற வழி எல்லாமே கொஞ்சம் ரோடு சுமாராக தான் இருக்கும். வழி ரொம்ப செங்குத்தாக இருக்கிறனால உங்களோட எனர்ஜி நிறையாவே ட்ரைன் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. நல்லா சாப்பிட்டுட்டும் போங்க. ஏன்னா நீங்கள் மேலே ஏறத்துக்குள்ளே டயர்டாகிடுவீங்க.
கொஞ்ச தூரம் போனாலே படிக்கட்டு வந்துடும். ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது படிக்கட்டுகள் தான் வரும். நீங்கள் சீக்கிரமாகவே கோயிலுக்குள்ளே நீங்கள் போயிடலாம். இந்த கோயிலோட பேர் பொன்னுத்தம்மன் திருக்கோயில். இது வரப்பாளையம்ங்கிற ஊரில் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அதோட ஆர்ச்சி கேட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம படியேறி மேலே வந்துட்டோம். இந்த ஆலமரம் தான் அந்த கோயிலோட ஆரம்பம். இதோ வந்துட்டு இருக்கிறவர் தான் அந்த கோயிலோட பூசாரி. இந்த கோயிலே ரெண்டு பூசாரி இருக்காங்க. ஒன்று டு ஒரு நாள் ஒருத்தர் வருவார். இந்த பூசாரி இன்னைக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாரு. இன்னொரு பூசாரி வந்திருக்காரு. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு இருந்தேன். அந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொன்னார். ஏழு தலைமுறையாக இந்த கோயிலை இவங்க தான் நடத்திட்டு வராங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க இந்த கோயில் எந்த அளவுக்கு பழமையானதுன்னு. அந்த பூசாரி அது ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக சொல்கிறாரு. அவருடைய கண்ணில் அதை பார்க்க முடிஞ்சுது. மேலே ஏறி வந்த உடனே ஒரு சின்னதாக ஒரு பிள்ளையார் கோயில். அதை தாண்டி ரைட் சைடு வந்தீங்கன்னா நம்ம பொன்னூத்தம்மனை பார்க்குற வழி இருக்குது. இந்த கோயில் நான் சொன்ன மாதிரி காலையில் எட்டரை மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இந்த கோயிலோட வியூ பாயிண்டே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மலையோட அடிவாரத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அருவி ஓடிட்டு இருக்கிறது. ரைட் சைட்லேயும் நிறையா கோயில்கள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம முதல்ல போய் பொன்னூத்தம்மனை பார்த்துருவோம். இதோட அழகை பாருங்கள். ஒரு அருவி ஊற்றிக்கிட்டு இருக்குது. அதுக்கு கீழே பொன்னுத்தம்மன் வந்து இருக்கா. ஒரு குடும்பம் அந்த நேரம் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க போகிற வரைக்கும் நான் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த அருவியோட தண்ணி அந்த கோயிலுக்குள்ளே போகுது. அந்த கோயிலுக்குள்ளேயும் அந்த அருவியோட தண்ணி வெளியில் வருது. உள்ளே போய் அம்மனை காட்டுறேன் பாருங்கள். ஒரு குகைக்குள்ளே தான் இந்த கோயிலை அமைச்சிருக்காங்க. அநேகமாக அதுக்கப்புறம் தான் இந்த குகையை சுற்றி பெயிண்டெல்லாம் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பொன்னுத்தம்மன் பக்கத்துலேயே ஒரு நந்தி இருக்குது. ரொம்ப சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப அழகான இடத்துல அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலுக்கு மேலே இருக்கிற பாறையில் தங்கமுலாம் பூசி அதை பார்க்கவே ரொம்ப அழகாக மாற்றி வச்சுருக்காங்க. அந்த அருவியில் நீங்கள் நல்லா குளிக்கலாம், குடிக்கலாம். தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்கும், ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். பெரும்பாலும் இந்த கோயிலுக்கு வரவங்க இங்கே குளிச்சுட்டு அந்த அம்மனை கும்பிட்டுட்டு தான் போவாங்க. அதனால் குளிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா வரும்போது ட்ரெஸ்ஸு எடுத்து வந்துடுங்க. பொன்னுத்தம்மனை பார்த்துட்டு அது பக்கத்துலேயே நிறைய சாமிகள் இருக்குது. ஒன்பது கிரகங்களும் இல்லாமல் பக்கத்தில் நிறையா சின்ன சின்ன கோயில்கள்லாம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அங்கேயும் வழிபடுறாங்க. நீங்கள் வந்து ஆலமரத்தையும் சுற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த அருவியோட அழகை பார்த்துட்டு லெஃப்ட் சைடில் ஒரு வழி இருக்கும். அது வழியாக மேலே போனீங்கன்னா இன்னும் ஒரு சில சாமிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அருவி வர வழியை நீங்கள் பார்க்க முடியும்.
இந்த அருவி தண்ணி தான் நமக்கு கீழே ஊற்றுது. அநேகமாக இந்த மலைக்குள்ளே போனோம்னா பெரிய அருவியை பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் வனச்சட்டப்படி உள்ளே போகிறதுக்கு தடை வச்சுருக்காங்க. அதனால் உள்ளே போக முடியாது. இந்த அருவி வர வழியை மட்டும் பார்த்துட்டு இங்கே இருக்கிற சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.